இளவரசி அவர்களை சிறப்பு செய்கின்றார். யாமினி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜானகி அவர்களை சிறப்பு செய்கின்றார். ஜானகி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுத்தாளரின் தந்தையாக மிக அற்புதமாக நடித்த தோழர் ஜெயந்தி அவர்களுக்கு பயனாளி அணிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றார். கதாநாயகி கதை எழுத்து இயக்கத்தின் மிக அற்புதமான எழுத்தாளர் வாசுகி அம்மையார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். லட்சுமி கலைக்குழுவினரோடு கிண்ணிப்படம் கொடுப்பதற்காக எழுத்தாளர் நர்மதா அம்மா அவர்கள் அமைப்பு நிறுவனர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வி இளவரசி சங்கர், எழுத்தாளர் நர்மதா அம்மா அம்மையார் அவர்கள் இணைந்து புகைப்படம் இப்பொழுது.
உலக சாதனையாளர் போல் எலிசபெத் ராணியின் தன்னம்பிக்கை கலைக்குழு நிறுவனர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நாடகத்தில் நடித்த அத்துணையோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக திருமாமழை போற்றுதும் மொழிபெயர்ப்பு நூல் திறனாய்வு செய்யப்பட உள்ளது. அதனை திறனாய்வு செய்வதற்காக மருத்துவர் பாமி யாமினி யாழினி மாநில திமுக மகளிர் அணி ஊடக பொறுப்பாளர் சென்னை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, I think ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு, எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்றாங்க. அந்த பிரஸ் மீட்ல தான் வந்து அமித்ஷா வந்து சொல்றாரு. அந்த பிரஸ் மீட்ல காலையில வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து வேற எந்த கட்சியும் வரல. மத்தியானத்துக்குள்ள எப்படியோ எடப்பாடியை வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. எடப்பாடி பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல பிரஸ்ல இருக்கவங்க வந்து அமித்ஷா கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க, உங்க கூட கூட்டணிக்கு வந்து அதிமுக வருதுன்னா என்ன நிபந்தனை வச்சிருக்காங்க அப்படின்னு பிரஸ் மீட் பிரஸ்ல இருக்கவங்க வந்து அமித்ஷா கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அமித்ஷா வந்து ஹிந்தியில தான் பதில் சொல்றாரு. அத வந்து நம்மளோட பிரஸ்ஸுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு வந்து ஸ்ரீகாந்த் கருணேஷ் அப்படின்றவர் ஒரு பாஜகவோட ஒரு செய்தி தொடர்பாளர். டிபேட்ஸ் பாக்குற ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கத்து கத்துன்னு தெரியும்ல, கத்திக்கிட்டே இருப்பாரு, மத்தவங்க யாரையும் பேச விட மாட்டாரு. அவர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் டிரான்ஸ்லேட் பண்றாரு, தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு. ஆரம்பிக்கிறப்ப அமித்ஷா வந்து என்ன பேசுற, நான் சொல்றதை ஒழுங்கா டிரான்ஸ்லேட் பண்ணு அப்படின்றாரு. அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது, கருணேஷ் என்ன பேசுறாருன்றது அவருக்கு புரியாது. ஆனா ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா ஒரிஜினலா சொல்லப்பட்ட விஷயத்த ஒழுங்கா டிரான்ஸ்லேட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சொல்ற வார்த்தைக்கு உள் ஒரு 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 ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு என்ன சொல்றது ஒரு மீனிங் இருக்கும், சொல்ற ஒரு இமோஷன் இருக்கும். அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அமித்ஷா அப்படி என்ன சொல்லிட்டாருன்னு யோசிக்கலாம். அமித்ஷா சொன்னது வந்து எங்க கூட வந்து அதிமுக கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு நிபந்தனையும் அவங்களுக்கு அவங்களாம் வைக்கல, நாங்க அப்படியே இது வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலான ஒரு கூட்டணி அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த டிரான்ஸ்லேஷன் அது ஏன் அந்த அந்த விஷயத்த நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த நூல்ல பார்த்தோம் அப்படின்னா நூல் ஆசிரியர் இந்த தமிழ்ல வந்து கவிதை எழுதினது வந்து அண்ணன் விஜய் பாரதி அவர்கள். நான் முதல்ல வந்து அத்தை இளவரசி அவர்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அண்ணன் விஜய் பாரதி அவர்களோட அழகான வார்த்தைகளை வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் படிச்சிருக்கேன். அதுல அதுக்கு குறிப்பா பொலிட்டிக்கலா அது எவ்வளவு முக்கியமான வரிகள் அப்படின்றத வந்து நான் பார்த்து படிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி. ஆஹ் அவங்க மொழிபெயர்க்கும் போது இங்கிலீஷ்ல வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்றப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தமிழ் வார்த்தை இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு இங்கிலீஷ் வார்த்தை அப்படின்றது வந்து எப்படி அதே மீனிங்கோட அதே அந்த ரெவல்யூஷனோட அந்த அந்த ரெவல்யூஷனரி மீனிங்கோட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு தேடி தேடி பண்ணிருக்காங்க. அந்த டிரான்ஸ்லேஷன்ன்றது வந்து ரொம்ப அழகாக இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புத்தகத்தோட தலைப்பு அதுக்கு போலாம். திருமாமலை போற்றுதும் அப்படின்றதான் தலைப்பு.
சிலப்பதிகாரத்துல வந்து மங்கள வாழ்த்துல வந்து முதல்ல சொல்லியிருக்கிறது வந்து திங்களை போற்றுதும், அடுத்து ஞாயிறு போற்றுதும், மூன்றாவது மாமலை போற்றுதும் அப்படின்னு. இன்னைக்குமே நம்ம இப்பயுமே வந்து நிறைய மீட்டிங்ல போனாலும் சரி, நிறைய ஒரு நல்ல காரியம், அந்த கல்யாணம், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் சரி, அது தீக்கா வீடு இல்லாம இருக்கிற விஷயங்களா இருந்தா சரி, கடவுளை போற்றுறதும் சிவனை போற்றுறதும் பெருமாளை போற்றுறதும் கடவுளை பேரு சொல்லிதான் எல்லா விஷயத்தையும் ஆரம்பிப்போம். அந்த காலத்திலேயே வந்து தமிழ்நாட்டோட கல்ச்சர் என்ன அப்படின்றது நமக்கு வந்து சிலப்பதிகாரம் வழியா தெரியுது. ஏன்னா இதுல வந்து நேச்சரை வந்து இயற்கையை வந்து போற்றிதான் ஆரம்பிச்சிருக்காங்க. மாமலை போற்றுதும் அப்படின்றது ஏன் முக்கியமா அப்படின்னு நான் பாக்குறேன்னா, நீர் இல்லாம வந்து வாழ்க்கையே இல்லை அப்படின்றது வந்து ஒரு பேசிக் சயின்ஸ். நீர் நீர்ல இருந்துதான் வந்து வாழ்க்கையே துவங்குச்சு அப்படின்றது எவல்யூஷனரி சயின்ஸ். அதையும் பல காலத்துக்கு முன்னாடி சொன்னவர் வந்து வள்ளுவர் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த நீரை கொண்டு வந்து நம்மளோட ஏர்த்ல சேர்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா மழை. அப்படி ஒரு உயிர் இருக்கணும் அப்படின்னா நீர் இருக்கணும், நீர் வர்றதுக்கான மழை இருக்கணும். இது மழை இல்லையோ நீர் இல்லை அப்படின்னா உயிரே இருக்காது இந்த உலகத்துல. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டு அரசியல்ல எழுச்சி தமிழர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இல்லாம நம்ம வந்து ஒரு பாலிட்டிக்கல் சினாரியோ இன்னைக்கு யோசிச்சு பார்க்க முடியும்னா கண்டிப்பா கிடையாது. அவரை தவிர்த்து தமிழ்நாட்டு பொலிட்டிக்கல் சினாரியோவை இன்னைக்கு நம்ம வந்து பாக்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனாலதான் சொல்றேன், இந்த புக்கோட டைட்டில் வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு டைட்டில். அது குறிப்பா இந்த ஒரு சினாரியோ, பொலிட்டிக்கல் சினாரியோல வந்து இந்த புக்கை வந்து அறிமுகம் படுத்தின இளவரசியத்தைக்கு திருப்பி ஒரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய கவிதைகள் பிடிச்சிருந்தது. சில கவிதைகள் வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப நெருக்கமா மாறிடுச்சு. ஆஹ் இப்பயே நான் ஒரு ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். திமுக ரத்தம், அதனால எல்லாத்துலயும் எனக்கு வந்து திமுகவோட கனெக்ட் பண்ற மாதிரி எனக்கு வந்து தோணிருச்சு. அதையும் சேர்த்து பேசுவேன், எல்லாரும் அதை வந்து பொருத்திக்கோங்கன்னு கேட்டுக்கிறேன். பிரியா. முதல் கவிதை, செந்நீரின் வண்ணத்தில் இருந்து நீளத்தை பரப்பினாய், நட்சத்திர கூட்டமாய் ஒளிர்கின்றது தலைமுறை. டிரான்ஸ்லேஷன் இன்னும் அழகா இருந்தது. From the color of the blood, you spread blue, like a bunch of stars, generation shines. First time படிக்கிறப்ப ஓகே சிம்பிள், நாலு ஜஸ்ட் நாலு சென்டென்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, ரெட் ப்ளூ ஓகே புரியுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல ஒரு பெரிய வரலாறு, பெரிய அரசியல் இருக்குன்றது செகண்ட் டைம் தேர்ட் டைம் புரியும் போது, படிச்சதெல்லாம் ஞாபகம் வரப்ப, பார்த்து கத்துக்கிட்டதெல்லாம் ஞாபகம் வரப்ப, ஒரு நாலு வரியில வந்து ஒரு அரசியல் மூவ்மெண்ட் இந்தியால நடந்த, குறிப்பா தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய அரசியல் மூவ்மெண்ட் ஒரு நாலு வரியில எப்படி இவ்வளவு அழகா சொல்லிட முடியும் அப்படின்னு தோணுச்சு. செந்நீர், ரெட், ரெட் நம்ம வண்ணம் இருக்கு. ரெட்டை வந்து நம்ம எப்பவுமே பெருசா மத்த இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா பிராண்டிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்தியால வந்து ரெண்டு ஐடியாலஜி, ஒன்னு டிராவிடியன் ஐடியாலஜி, இன்னொன்னு ஆர் எஸ் எஸ் ஹிந்துத்துவ ஐடியாலஜி. ரெண்டுலயுமே வந்து கலர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஒண்ணு அவங்களோட சாஃப்ரான் காவி, இன்னொன்னு நம்மளோட கருப்பு, திமுகவோட கருப்பு சிவப்பு. அதோ அதோட அதோட நீட்சியா வந்து அடுத்து வந்து விசிகாவோட சிவப்பும் நீலமும். ஒரு கலரை வெப்பனைஸ் பண்ணலாம், அது நல்ல விஷயத்துக்கும் வெப்பனைஸ் பண்ணலாம். ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வந்து அதை வந்து ஒரு ஆயுதமா நம்ம யூஸ் பண்ணலாம். அதே இது ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதுக்கும் அது வந்து ஆயுதமா யூஸ் பண்ணலாம். ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட கொடியோட கலர் வந்து ஒரு ஒரு சமுதாயத்துல மக்களுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்தி அவங்கள ஒண்ணு சேர விடாம பண்ணி, குறிப்பா இன்னைக்கு இத்தனை பெண்கள் வந்து மேடையில இருக்காங்க, எல்லா நிகழ்ச்சியும் இங்க வந்து பெண்கள் தான் இங்க வந்து இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பெண்களை கிச்சனுக்குள்ள மட்டும் வைக்கிறதுக்காகவே யூஸ் பண்ண கலர் வந்து காவி கலர். அதே நேரத்துல இப்ப திமுக விசிகாவோட கொடி எடுத்துக்கோங்க. திமுக ரெண்டு கலர், கருப்பு சிவப்பு. கருப்பு அப்படின்றது பார்த்தோம்னா நம்ம சமுதாயத்துல இந்த சனாதன தர்மத்தினால வந்த ஒரு ஒரு இரு அதை வச்சு அதை தான் வந்து அந்த கருப்பு கலர் வந்து சொல்லுது. சிவப்பு அப்படின்றது இந்த ரெவல்யூஷன், ப்ரொடெஸ்ட், நம்மளோட ஸ்ட்ரகிள், இதெல்லாம் போய் ஒரு நாளைக்கு அந்த இருள்லாம் போய் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம், அதுக்கான ப்ரொடெஸ்ட்கான சிம்பிள், அந்த ரெசிஸ்டன்ஸ்க்கான சிம்பிள் தான் அந்த ரெட் கலர். விசிகா அந்த ரெட் வந்து திருப்பி அந்த ரெசிஸ்டன்ஸ், ப்ரொடெஸ்ட், ஸ்ட்ரகிள். ப்ளூ வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட தத்துவங்கள். அப்படி இந்த சாதாரண ஒரு கலரை வச்சு எல்லா விஷயத்துலயும் அரசியல் இருக்கு. இன்னைக்கு நம்ம இங்க வந்து உட்கார்ந்து எத்தனை பேர் கருப்பு போட்டு வந்திருக்கீங்க, அத்தனை பேர் நீலம் போட்டு வந்திருக்கீங்கன்னா அதுல ஒரு அரசியல் இருக்கு. இன்னைக்கு பெண்கள் இங்க வந்து உடையில வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஸ்டேஜ்ல நான் வந்து அக்கா ரெண்டு மூணு பேரை வந்து ஜீன் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் பார்த்த பொறாமையா இருந்துச்சு. அவ்வளவு ஈஸியா வந்து சொல்லிட முடியாது. இதை வீடியோல தயவு செஞ்சு கட் பண்ணிருங்க. எங்க கட்சியிலயும் அவ்வளவு ஈஸியாலாம் என்னால வந்து பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு மேடையில ஏறிட முடியாது. ஏன்னா மக்களுக்கு வந்து இன்னும் அந்த மனப்பான்மை வந்து சேரல. ஆனா அதை வந்து அவ்வளவு சுலபமா ஆக்கி தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் வந்து அந்த அரசியலை வந்து அவ்வளவு சுலபமா ஆக்கி பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அப்படியே அந்த வண்ணத்துல வந்து அந்த அரசியலை கொண்டு போய் அரசியலோட அந்த குறிப்பா அதுல இருக்க அந்த தத்துவம். இப்ப அம்பேத்கர் அப்படின்னு சொன்னா தலித்துக்கான தலித் மக்களுக்கான ஒரு தலைவரா மட்டும் சுருக்கி பாக்குற சமூகம் இது. இன்னைக்கு குறிப்பா இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து மத்தியில ஒன்றிய அரசா இருக்கிறப்ப கான்ஸ்டிடியூஷன், அந்த கான்ஸ்டிடியூஷனை கொஞ்சம் கூட மதிக்காம மக்க அந்த கான்ஸ்டிடியூஷன் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன்ல பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்க இந்த சூழல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட அந்த கான்ஸ்டிடியூஷனல் ஜஸ்டிஸா இருக்கட்டும், ஒரு ரேஷனலிசம், தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கரோட ரேஷனலிசமா இருக்கட்டும், இல்ல ஈக்குவாலிட்டி சமத்துவத்துக்காக நம்ம இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்க சமத்துவமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பேசுறதுதான் அந்த ரெண்டு வண்ணங்கள், சிவப்பும் நீலமும். அந்த from the colour of the blood you spread blue.
பிளட் அப்படின்றது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்ல. அவ்வளவு ஈஸியா நம்மளெல்லாம் படிக்க விட்டுட்டாங்கன்னா கிடையாது, அவ்வளவு ஈஸியா கோயிலுக்குள்ள விட்டுட்டாங்கன்னா கிடையாது. ரத்தம் சிந்தி போராடி தான் நம்ம போகணும். அந்த ரத்தத்தை சிந்துற சிந்தி நம்ம வந்து ஐயோ நான் ரத்தத்தை சிந்திட்டேன், ஐயோ நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்றது வந்துட்டு நம்ம யாருமே நிக்கல. குறிப்பா டாக்டர் திருமாவளவன் அப்படி நிக்கல. ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி வந்து அவர் வந்து அதோட ஸ்டாப் பண்ணிடல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ட்ராமா, இந்த சனாதானம் இந்த வர்ணாசிரம் வச்சு நம்ம மக்கள் மேல ஒரு ட்ராமாவை வந்து செலுத்திட்டே இருந்தாங்க இந்த ஆதிக்க சாதி. அந்த ட்ராமாவை வந்து ஒரு கலெக்டிவ் அவேக்கனிங், ஒரு மக்கள் கிட்ட கொண்டு போய் இதுதான்டா உன்னை படிக்க விட மாட்டான், ஏன்னு கேள்வி கேளு, படிப்பேன்னு சொல்லு, உன்னை கோயிலுக்குள்ள விட மாட்டானா ஏன்னு கேளு, போவேன்னு சொல்லு அப்படின்றது மக்களுக்காக அவர் மட்டும் போராடுறது மட்டும் இல்லாம எப்படி தந்தை பெரியார் அவர்கள் மக்களையும் போராட்டத்துக்கு இழுத்துட்டு வந்தாரோ அதே வேலையை இன்னைக்கு வந்து டாக்டர் திருமாவளவன் இன்னைக்கு வரைக்கும் ரிலன்ஸ்ல ரிலன்ட்லெஸ்ஸா கொஞ்சம் கூட சோர்வடையாம இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. இதை வச்சு நான் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ரெண்டு லைன் மட்டும் எழுதினேன். From the from every drop of the blood that is shed, flame will rise. A blue flame will rise. The flame is nothing but all of us. நம்ம எல்லாரையுமே வந்து அரசியல் மயப்படுத்தி அரசியலை கொண்டு வந்து நமக்கு சேர்த்து நம்மளை போராடுறதுக்கு வந்து இழுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த தலைவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பண்ணணும். அதை வந்து இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை வந்து இந்த கவிதை தான். கடைசி எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, எப்பவுமே எந்த புக்குனாலும் கடைசி பேஜ்ல இருந்து ஆரம்பிப்பேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லதா போச்சு அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது கவிதை பார்த்தோம் அப்படின்னா, குடத்தை நீ சுமந்து தீர்த்தத்தை தெளித்து குடமுழுக்கு செய்து கொள்ள காத்திருக்கின்றன கடவுள்கள். இமோஷனலா இருக்கு இதை படிச்சப்ப. அதுல ஆங்கிலத்துல வந்து ரொம்ப அழகா அத்தை எழுதியிருக்காங்க, Gods are waiting for you. தமிழ்ல வந்து கடைசியா இருக்கும், கடவுள்கள் உனக்காக காத்திருக்காங்க. இது ஆரம்பமே Gods are waiting for you to carry the pitcher and do the consecration, uh, consecration ceremony to them, ceremony to them by pouring the sanctified water அப்படின்னு. இந்தியால இன்னைக்குமே பல மாநிலங்கள்ல, ஏன் தமிழ்நாட்டிலேயே சில இடத்துல எல்லாம் வந்து எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிட முடியுமானா முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கான போராட்டம், அதுக்கான வரலாறுன்றது ரொம்ப நீண்ட வரலாறு. கோயிலுக்குள்ள போக முடியாதுன்றத வந்து தந்தை பெரியார் அவர்களோட போராட்டங்கள், அது வைக்கமா இருக்கட்டும், இல்ல தமிழ் இங்கேயே நிறைய போராட்டங்களா இருக்கட்டும், ஏன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட மகத் போராட்டம், மகத் அப்படின்ற ஊர்ல வந்து அங்க இருக்கிற ஒரு பப்ளிக் டேங்க்ல இருந்து தண்ணி தலித் மக்களுக்கு வந்து தண்ணி குடிக்க கூடாதுன்னு இருந்துச்சு. அந்த பப்ளிக் டேங்க்ல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கான போராட்டமா இருக்கட்டும், இந்த எல்லா போராட்டத்தையும் அந்த போராட்டத்தோட தொடர்ச்சியா தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு கொண்டு வந்த சட்டம் அவங்க கொண்டு வந்தப்ப அதுக்கு அவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டு அதை நிப்பாட்டி வச்சாங்க. அதோட தொடர்ச்சியா இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் கொண்டு வந்தே தீருவேன், எல்லாரும் கண்டிப்பா கோயிலுக்குள்ள போகணும், போய் அர்ச்சகர் ஆகணும்னு இன்னைக்கு அதை சாதிச்சு காமிச்சு. இத்தனை வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் ஆதிக்க சமுதாயத்தை எதிர்த்து இத்தனை வருஷம் போராடிதான் நம்ம இன்னைக்கு வந்து அந்த நிலைமையில வந்திருக்கோம். அப்படி வந்திருக்கிறப்ப இந்த கவிதை வந்து ரொம்ப முக்கியத்துவமான கவிதை அப்படின்னு நான் பாக்குறேன். இது இன்னொரு விஷயம், கடவுள் நம்பிக்கை எனக்கு பாதி எனக்கு புரியுது, நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இல்லை, அதான் நீங்க கடவுளும் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் கோயிலுக்குள்ள போய் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. இது வந்து ஆன்மீகம் விஷயம், ஆன்மீகத்தை சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. This is not devotion. இது வந்து ஒரு ரெவல்யூஷனரி தியாலஜி, ஒரு சுய என்ன சொல்றது, செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக, செல்ஃப் ரெஸ்பெக்ட்கான போராட்டத்தோட வெற்றி தான் இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம். அர்ச்சகர் ஆகலாம்ன்றது செகண்டரி. இப்ப ஃபர்ஸ்ட் இந்த நாலு வரிகளை படிச்சப்ப எனக்கு ரெண்டு பேர் ஞாபகம் வந்தாங்க. ஒரு ரெண்டு பேருமே பயங்கர சிவபக்தர்கள். ஒருத்தர் வந்து சிவபக்தரா இருந்ததுனால அவரை கண்ணை கொடுக்க வேண்டிய போ விஷயம், அவரை வந்து அவரோட கண்ணை கேட்டாங்க, நீ சிவபக்தர்னா ப்ரூவ் பண்ணணும்னா அவன் கண்ணை கொடு அப்படின்னு. இன்னொருத்தர் கண்ணப்பனார் நினைக்கிற அவர் பேரு, ஆஹ் கண்ணப்ப நாயர். இன்னொருத்தர் பார்த்தோம்னா நந்தனார். அவர் பயங்கரமான சிவபக்தர், கோயிலுக்கு வெளியே இருந்துதான் பார்த்துட்டே இருப்பாரு, உள்ள விட மாட்டாங்க. அப்புறம் அவர் வந்து அவரோட பக்தியை வந்து கடவுள் புரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு வெளியே, ஐ மீன் கோயிலுக்கு வெளியே இல்ல, அப்படி சாமிக்கு நேரா ஒரு நந்தி இருக்கும்ல கோயில் எல்லாம், அந்த நந்தி அவர் பாக்குறதுக்காக நந்தி வந்து நகர்ந்துக்குச்சான். அப்ப கூட அவரை உள்ள விடல, நந்தி தான் நகர்ந்துச்சு. அப்படி அவ்வளவு பக்தி இருந்து அதை நம்ம ப்ரூவ் பண்ணாலும் உள்ள விடாத ஒரு சமூகத்துல நீ யாரா சொல்றது? எல்லாரும் சாமியே அப்படின்றது படைச்சதே தமிழ் மனுஷங்க தான். அப்படி இருக்கிறப்ப எல்லா மனுஷங்களும் உள்ள போகலாம், எல்லா மனுஷங்களும் குடமுழுக்க பண்ணலாம் அப்படின்னு சொல்றது இந்த திராவிட இயக்கம். அதை சாதிச்சு காட்டிட்டு இருக்க இந்த திராவிட இயக்கம் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்து அறநிலை துறை இருக்கு இல்லையா, அது பண்ணிட்டு இருக்கிறது இந்த ரெவல்யூஷனரி அப்படின்னு நான் சொல்லுவேன். ரீசெண்டா அசம்பிளி நடந்துச்சு, பட்ஜெட் நடந்துச்சு. அப்ப அப்பதான் பாக்குறப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஒரு இந்து சமய அறநிலைத்துறை வழியா அத்தனை ஸ்கூல்ஸ், அத்தனை காலேஜ், அத்தனை ஸ்கூல்ல வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு ஒரு மதத்தை வச்சு அரசியல் பண்ணி மக்களை பிளவுபடுத்திட்டு இருக்கிற இதே நாட்டுல அந்த மதத்தை வச்சே மக்களுக்கு மக்களுக்கு வந்து கல்வி சுகாதாரம் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். திராவிட இயக்கத்துக்கும் நம்ம எல்லாருமே கண்டிப்பா ஒரு நன்றி கடனோட இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இதை படிக்கிறப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு இடத்துல பேசியிருப்பாரு, அந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு. அண்ணா சொல்லியிருப்பாரு, ஆ ராசா அண்ணா சொல்லியிருப்பாரு, அந்த காலனி அப்படின்ற காலனிஸ் எல்லாம் இருந்ததுல அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அந்த சேரி, ஒரு கிராமத்துல ஒரு ஊர்ல வந்து இருக்கிற அந்த சேரிக்கு வந்து அந்த காலகட்டத்துல, இப்ப இருக்கிறது நான் சொல்லல, அந்த காலகட்டத்துல என்ன ஆகும்னா போஸ்ட்மேன், போஸ்ட்மேன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன நினைப்போம், வீட்டுல வந்து லெட்டர் கொடுப்பாங்கன்னா நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனா அந்த சேரிக்குள்ள போக மாட்டாங்களாம். லெட்டர் கொண்டு வந்து அதுக்கு வெளியே இருக்க ஒரு மரத்துல வச்சுட்டு, எப்பா உனக்கு லெட்டர் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்த ஒரு நபரை ஒரு தபால் துறை அமைச்சரை ஆக்குனது திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த திராவிட போராட்டம் மட்டும்தான். இந்த வரலாறு நம்ம எல்லாரும், குறிப்பா இளைஞர்கள், உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு யார் ஜாதி பாக்குறான்னு ஈஸியான ஒரு கேள்வியை வந்து கேட்டுட்டு போயிடுறாங்க. மேபி முன்னாடி மாதிரி வந்து ஓப்பனா கேட்டா இந்த சமூகம், குறிப்பா தமிழ்நாடு சமூகம் திருப்பி சமூகம் வந்து திருப்பி கேள்வி கேட்கும் தெரிஞ்சு டைரக்டா பார்க்காம வேணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கும் சாதி வழியா எவ்வளவு வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு. அது அடிதடியா மட்டும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு காலேஜ் அட்மிஷனா இருக்கட்டும், இல்ல வேலை வாய்ப்பா இருக்கட்டும். இப்ப எம்என்சி கம்பெனிஸ், இங்க இருக்க நிறைய பேரோட பிள்ளைங்க கண்டிப்பா சாஃப்ட்வேர் கம்பெனில வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க என்ன நடக்குது? அட்லீஸ்ட் கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல பார்த்தாலும் ரிசர்வேஷன் இருக்கும், பிரைவேட்ல அது கூட கிடையாது. சோ அந்த மாதிரி எம்என்சிஸ்ல எல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா நெட்வொர்க்கிங். அவன் யார சொல்றானோ யார ரெஃபர் பண்றானோ அடுத்த அதே சாதி அதே மதம் அவன் மட்டும்தான் உள்ள வருவான். அந்த நெட்வொர்க்கிங் பார்த்தோம்னா முன்னேறிய சாதியினர்களுக்கு அவ்வளவு அதிகமா இருக்குது. இது எல்லாத்தையும் நம்மளோட குழந்தைங்களுக்கு, வீட்டுல இருக்க இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு தான் இருக்கு. சோ டைம் ஆயிடுச்சு. ஆனா இந்த புக்கை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் சொன்ன ஒரு வாக்கியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அடங்காமறு அப்படின்ட்டு. அடங்க அத்து சாரி அடங்காமறு அத்துமீறு அப்படின்ட்டு, அடங்குமாறு அத்துமீறு அப்படின்றது forty six page number note. அதுல வந்து you broke the boundaries, star spread everywhere அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. நம்ம குறிப்பா அந்த பெண்கள், மேம் ஃபர்ஸ்ட் பேசினப்ப மேம் சொன்னாங்க, பெண்களுக்குன்னு ஒரு இலக்கணம் இப்படிதான் நீ இருக்கணும் அப்படின்ற வந்து ஒரு ஒரு கிராமரை வந்து இந்த சொசைட்டி நமக்கு எல்லாம் போட்டு போட்டிருக்கு. அந்த அந்த கிராமரை தாண்டி அந்த பவுண்டரியை தாண்டி வந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து இளவரசி அத்தை வந்து இத்தனை புக்ஸ் எழுதுறாங்க, நாடகம் நடிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்களா இருக்கட்டும், மேம் வந்து தலைமை தாங்கி இருக்கும். மேம் அவங்க வந்து இன்னைக்கு அவ்வளவு அழகா பேசினாங்க. அவங்க பேசினப்ப எனக்கு ரொம்ப ஆசையா இந்த மேடையில ஏறி பெண்கள் பேசுறதே வந்து அந்த பவுண்டரியை தாண்டி வந்ததுனாலதான். தோழர் திருமாவளவன் அவர்கள் என்னைக்குமே வந்து சோர்ந்து போய் உட்கார்ந்தது கிடையாது. அந்த பவுண்டரிஸ் அதுவும் குறிப்பா அவருக்கு பார்த்தோம்னா அந்த பவுண்டரி மேல பவுண்டரி, ஒரு பவுண்டரியை உடைச்சாருன்னா இன்னொரு பவுண்டரியை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பவுண்டரியும் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அவர் மட்டும் முன்னேறி வராம கூட இருக்கவங்க எல்லாரையும் எஜுகேட் பண்ணி அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி அஜிடேட் பண்ணி அஜிடேட் பண்ணினா ஒரு விஷயத்துக்கு எப்படி போராடணும்ன்றதை அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களையும் அரசியல் இழுத்துட்டு வந்தது வந்து டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நம்ம எல்லாரும் இந்த இப்படி இப்ப இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல கண்டிப்பா படிக்க வேண்டிய, தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நபர் அண்ணன் திருமா அவர்கள். இந்த புத்தகம் பாராட்டக்கூடிய புத்தகமா? ஆமா, பாராட்டணும். அதை விட முக்கியமான விஷயம், கிளாஸ் ரூம்ஸ்ல இந்த புத்தகம் பேசப்படணும். இந்த வாக்கியங்கள் மாணவர்கள் மத்தியில இந்த இந்த வாக்கியங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. இந்த புக்கை அதுவும் குறிப்பா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்த அக்கா அத்தைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
திருமா.